விஜயும் காவேரி வீட்டுக்கு வந்திருக்காங்க. விஜய் வந்து பாட்டியை பார்த்துட்டு ரொம்ப கோவமா, என்ன பாட்டி வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்கள், நீங்களும் சித்தி எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. என்னடா எல்லாம் உன் நல்லதுக்கு தாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. போதும், நீங்கள் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு என் தலையில் மண்ணை வாரி போடுறதெல்லாம் போதும், நீங்கள் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பேசிட்டு இருக்கிற விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரை கேட்டு இது டைவர்ஸ் பேப்பர் வாங்கிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா அவள் தான் உன்னை மதிக்கிறதும் இல்லை, அவளோட சேர்ந்து நீ வாழ போகிறதும் இல்லை, இப்படி ஏன் இங்கே இங்கிட்டும் அங்கிட்டும் எதுக்குடா நீ அலைஞ்சிட்டே தெரியணும், அவள் தான் வந்து மதிக்கிறதாம போயிட்டே இருக்கிறாள், அதான் அவள் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லைன்னு சொல்லி தூக்கி போட்டு போறாள், அவர் விட்டுட்டு போக வேண்டியதாண்டா, எதுக்குடா இப்படி பண்ணுற நீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நீங்கள் இப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிற ஆளே கிடையாது, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சித்தி ராதா சொல்கிறாங்க, ஏடே இங்கே பாரு விஜய், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நானும் அம்மாவும் வந்து முடிவு எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும், என் வாழ்க்கைக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், தேவையில்லாமல் இந்த பேப்பர்லாம் தூக்கிட்டு இங்கே வராதிங்க, கிளம்புங்க நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு காவேரியுடைய அம்மா இருந்துட்டு, கொடுங்கம்மா அந்த பேப்பரில் இவளை சைன் பண்ணி தர சொல்கிறேன், இது ஏன்னா இழுத்துக்கிட்டு கிடக்குது, ஏன் அவரும் வந்து பொழுதுனிக்கும் வந்து இங்கே வந்து காவேரி கூட்டு போகிறோம் கூட்டு போகிறோன்னு கேட்குறதும், இவளும் காவேரியும் வந்து விஜய் நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்து கவலைப்படுறதும் ஏதாவது தேவையில்லாத வேலை, ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விட்டா ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்து அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை கம்முன்றுங்க அத்தை, தேவையில்லாமல் நான் ஆல்ரெடி கடுப்பில் இருக்கேன், தேவையில்லாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா அமைதியாக இருக்கணும், நீ தான் பாண்டு பத்திரம்னு சொல்லிட்டு ஏதோ நீட்டின, அதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ அங்கே இருந்தா அந்த பத்திரத்தில் முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு இவ கழுத்தில் உங்கள் நீங்கள் கட்டின தாலியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, நானும் காவேரி உண்மையாலுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தோன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி ஐயோ குழந்தை இருக்க வயிற்றுல குழந்தை இருக்கிற விஷயத்த சொல்லிடுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க விஜய் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. போதும் காவேரி, அன்னைக்கு தான் நான் வந்து பேசுகிறப்போ என்னை பேச விடாமல் தடுத்தேன், இப்போ நான் சொல்லாமல் இருந்தேன்னா கண்டிப்பாக அது சரியாக வராது. இப்போ பார்த்தியா விஷயம் தெரியாமல் எங்கள் பாட்டி ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு பேப்பர்ஸ் டைவர்ஸ் பேப்பரை தூக்கிட்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் தேவையா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் என்ன நடந்துங்கிறது சொல்லிட்டோம்னா இவங்களும் வந்து கொஞ்சம் தெளிவாயிருவாங்க, நான் நானும் நீயும் ஏன் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் ஆர்வமாக இருக்காங்கிறது புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க விஜய், நான் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன்னு நான் சொன்னேனா, அதெல்லாம் முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி நீ என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா திரும்ப திரும்ப என்னமோ நிலைமை நிலைமைன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் காவேரியோட மட்டும்தான் வாழ்வேன், நீங்கள் டைவர்ஸ் பேப்பரை கொண்டுட்டு வாங்க, எந்த வேறு பேப்பர் வேணால் கொண்டுட்டு வாங்க, நான் அதை அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, காவேரியும் கையெழுத்து போட்டு தர மாட்டான், நானும் கையெழுத்து போட போகிறதில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கையெழுத்தே போடாதப்போ அது எப்படி அந்த பேப்பரை செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா பேசுகிற, நான் சொல்கிறத கேளுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த விஷயத்தில் நான் யார் சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது, ஏன்னா என் நிலைமை அப்படி இருக்குது, காவேரி ஒழுங்காக சொல்கிறியா இல்லை நானே சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எதுவும் சொல்ல வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லாமல் எத்தனை நாள் நீ மறைச்சிட முடியும், இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதுக்கப்புறம் வெளியில் தெரிஞ்சுதானே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி சொல்கிறாரு, அவர் என்னமோ வெளில தெரியும் தெரியுங்கிறாரு, என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாரு, விஜய் நீங்கள் உங்கள் பாட்டி கூட்டிகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாத்தியாம்மா நம்ம இத்தனை பேர் நின்றுட்டுருக்குறோம், அப்போ வந்துட்டு விஜய் கிட்ட வந்து வாங்க சொல்ல வேண்டியது போன்னு சொல்லி சொல்ல வேண்டியது என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறா பாரு அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் நினைக்க மாதிரிலாம் நான் அதிகாரமெல்லாம் பண்ணி விஜய் ஆளணும்லாம் நான் நினைக்கல, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் விஜய் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டே இருங்க, மற்றபடி வந்துட்டு இங்கே பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாண்டிம்மா நான் சொல்கிறேன், நான் அவனை கூட்டிகிட்டு போகிறதா இல்லைன்னாலாம் சொல்ல, இப்போ இங்கே விருந்து சாப்பிட வந்திருக்கேன், நீ கையெழுத்து போட்டு கொடு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி இன்னொருக்கா அவகிட்ட கையெழுத்து கேட்டிங்கன்னா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன கையெழுத்து தானே வேணும், கொடுங்க, விஜய் நல்லா இருப்பாருன்னா அதுக்காக ஒரு கையெழுத்து என்ன பத்து கையெழுத்து கூட நான் போட்டு தர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு விஜய் ரொம்ப கோவப்பட்டு போய் காவேரி அடிக்கவே கையே ஓங்கிறாரு. அடிங்க விஜய், எதுக்கு இப்போ நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? என்ன பெரிய தியாகின்னு நினப்பேன் உன் மனசில், யார் என்ன சொன்னாலும் வந்து கேட்டுக்கிறேன், ஆனால் நான் கஷ்டப்படுவேன்னு மட்டும் யோசிக்க மாட்டதில்ல. அது என்னத்தான் இப்போ என்னை பற்றி தான் கவலைப்பட மாட்டேன், அதை தான் விட்டுரு, ம் வயிற்றுல வளர்கிற குழந்தை பற்றி கூட நீ கவலைப்பட மாட்டியா, அந்த அளவுக்கு உனக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட போயிடுறாரு. இதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக்காகி அப்படியே ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க. என்ன விஜய் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், காவேரி மாசமாக இருக்கிறா, இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, இவ யார்கிட்டையும் சொல்லவும் வேண்டாம்னு சொல்லிட்டா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்போ வந்து டைவர்ஸ் வரைக்கும் நீங்கள் பேப்பர் தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் சொல்லாமல் இருந்தால் என் குழந்தைக்கு அப்போ நான் அப்பாவாக இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என் குழந்தை எவ்வளோ தூரம் கஷ்டப்படும் நான் இல்லாமல், எல்லாம் எனக்கு தெரியும், சொத்த சித்த நேரம் வந்து நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு காவேரி கிட்ட ஏ என்னடி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க காவேரியோட அம்மா. அப்போ வந்துட்டு ஆமாம்மா நான் மாசமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு கங்கா, அதான் மாத்திரையெல்லாம் வச்சிருந்தியே, கேட்டதுக்கு அம்மா மாத்திரை ஏன் மாத்திரைன்னு சொல்லிட்டு என்னென்னமோ நீ வந்து சொல்லி இது பண்ணியா, எனக்கே அப்பவும் சந்தேகமாக தான் இருந்தது, இருந்தாலும் நான் இந்த அளவுக்கு நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டி வராங்க. நான் தான் சொன்னேன்ல சாரதா, இவ வயிறு மேடு திட்டின மாதிரி இருக்குது, இவ்வளோ மாசமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கிறான்னு சொல்லி சொன்னேன்ல, நீ தான் கேட்கவே மாட்டேன்ட்டு இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை, இவ இது மாதிரிலாம் ஏமாந்து வந்து நிற்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க என் பொண்ணை வந்துட்டு பாண்டு பத்திரம் போட்டு தானே கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லி போனீங்க, இப்படி கூட்டிகிட்டு போய் நம்ப வச்சு கழுத்து எடுத்துருக்கிறீங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து குடிச்சவராக்கி வச்சுக்கிறீங்க, நான் கூட என்னமோ நினச்சேன், என்னங்க இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க பண்ணேன், நான் என் ஒய்ஃபை தானே நான் வந்து ஒய்ஃபோட தானே சேர்ந்து வாழ்ந்தேன், ஒய்ஃப் தானே அவள் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் தம்பி நிறுத்துங்க, சும்மா ஒய்ஃப் ஒய்ஃப்னு அப்புறம் எதுக்கு அந்த பாண்டு பத்திரமெல்லாம் போட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அத்தை அதை தான் சொல்கிறேனே, தெரியாமல் நான் அதை ஒரு தடவை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப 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 அதையே சொல்லி சொல்லி என்னை ஏன் இப்படி வந்து ப்ரெஷர் ஏற்றுறீங்க? இப்போ நீங்கள் காவேரி என்னோட அனுப்பி வைப்பீங்களா மாட்டீங்களா? காவேரி அனுப்பி வச்சிங்கன்னா இது மாதிரி எங்கள் பாட்டி பேப்பர் தூக்கிட்டு வந்திருக்க மாட்டாங்க, என் சித்தி வந்து நின்றுட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி தம்பி அனுப்பு அனுப்புனா எப்படி அனுப்ப முடியும்? அதான் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணிட்டீங்களாமா காவேரி வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காவேரியை வந்து நான் கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன்னா எந்த நம்பிக்கையில் உங்கள் வீட்டு அனுப்ப முடியும்? அப்படியே அனுப்புனாலும் அந்த வீட்டில் அவள் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாளா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் உங்கள் சித்தி இங்கே தான் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நீங்களே கேளுங்க, அன்றைக்கி உங்கள் சித்தி தான் வந்து சொன்னாங்க வீட்டில் எல்லாரும் கலந்து பேசி முடிவு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் காவேரி இனிமேல் அங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அப்போ தான் நீங்களும் நிம்மதியாக இருப்பீங்க, எல்லாரும் நிம்மதியாக இருப்பான்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் மறுபடியும் இப்போ வந்து அனுப்புங்க அனுப்புங்கன்னா எந்த நம்பிக்கையில் எதை வச்சு அனுப்ப முடியும்? எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன பைத்தியக்காரன் குடும்பம் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சித்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க.
ஆமாண்டா அவள் சொன்னான்டா, இப்போ என்னடா அதில் இப்போ என்னடா தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் உங்கள்கிட்ட எதுவும் கேட்கல, சித்தி தான் போயிருக்காங்க, சித்தி தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். டேய் அவளும் நானும் பேசி வச்சு தான் சித்தி அவளோ அவளை அங்கே அனுப்பிச்சி விட்டேன், நான் அங்கே வந்து கோயிலில் இவளை வர வச்சு நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோவிலில் பேசுனீங்களா, இது வேறு நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அன்னைக்கே நான் வந்துட்டு காவேரிகிட்ட பேசிட்டேன், இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவளும் சம்மதம் சொல்லிட்டா, இப்போ நீ மட்டும் தாண்டா இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பாட்டி விளையாடுறீங்களா நீங்கள்? காவேரி ஓ சம்மதம் சொன்னால் உடனே ஆயிருமா? அவள் யார் என்ன சொன்னாலும் மண்டையாட்டிகிட்டே இருப்பா, அதுலேயும் என்னை விட்டு கொடுக்க சொல்லி யார் என்ன சொ கேட்டாலும் வந்து விட்டு கொடுத்துருவா, அவ்வளோ தூரம் பெரிய மனுஷா போயிட்டியா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க விஜய், தேவையில்லாமல் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன என்ன, வெண்ணிலா அன்னைக்கு கேட்டான்னு சொல்லிட்டு வெண்ணிலாக்காக என்னை விட்டு கொடுக்க பார்த்த நீ இன்றைக்கி எங்கள் சித்தி வந்து பேசினாங்க, எங்கள் அம்மா எங்கள் பாட்டி வந்து பேசினாங்க அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு விட்டு கொடுக்கலான்னு பார்க்குறேன். அப்போ யார் வந்து என்னை கேட்டாலும் விட்டு கொடுத்துருவா, மனசுக்குள்ளே மட்டும் ஃபுல்லாக மனசு பூரா என் மேலே ஆசை வச்சிருப்பா அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஜய் பண்ண சொல்கிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், இந்த பசுபதினால உங்களுக்கு திரும்ப திரும்ப பிரச்சனை வருதுன்னா நான் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கிறுக்கா நீ, நான் எத்தனை தடவை சொல்கிறேன் பசுபதியெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவனை எப்படி வந்து அடக்கி வைக்கணுமோ அப்படி நான் அடக்கி வச்சுக்குவேன், அவனுக்காகலாம் பயந்துட்டு நீ என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, அதான் அவள் தான் சொல்கிறாள்ல, வயிற்றுல குழந்தையா இருந்தாலும் கூட வந்து விட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறாள், விட்டுட்டு போக வேண்டியதுதானடா, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ அவளை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாட்டி தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா நீங்கள்? இதே நிலைமையில நீங்கள் இருந்தீங்கன்னா ஒத்துப்பீங்களா? இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு நியாயம் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா? நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், இந்த விஷயத்தில் இந்த மாதிரி வக்கீல் நோட்டீஸை தூக்கிட்டு க டைவர்ஸ் வாங்க சொல்லி பேப்பரை தூக்கிட்டு வந்திருந்ததுக்கு வேறு யாராவது இந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறதே வேறையாக இருக்கும். நீங்கங்கிறதுனால நான் எதுவுமே சொல்லாமல் இருக்க, கொஞ்சம் அந்த மரியாதை நீங்கள் காப்பாற்றிட்டு போயிருங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக தாத்தாவும் வந்துடுறாங்க. என்னடா விஜய் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க தாத்தா, நான் காவேரியோட சேர்ந்து வாழ்றதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை யோசிச்சு பண்ணிட்டு இருக்கிறேன். இவங்க என்னையும் காவேரி பிரிக்கிறதுக்காக என்னென்ன வழி இருக்கோ அதை தேடி தேடி கொண்டு வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. காவேரி ஏன் நம்ம வீட்டுக்கு வரல வரலன்னு சொல்லிட்டு என் மனசை உழட்டிகிட்டே இருந்தேன், இப்போ தான் அதுக்கான காரணமே தெரிஞ்சிருக்கு. பாட்டியும் இதை சித்தியும் வந்துட்டு காவேரி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, எல்லாரும் உட்காந்து கலந்து பேசியாச்சு, காவேரி இங்கே வந்து நான் நல்லா இருக்க மாட்டேன், சந்தோஷமாக இருக்க மாட்டேன், அதனால் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்போ எப்போங்க தாத்தா இது மாதிரிலாம் நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைடா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தியா பார்த்தியா காவேரி, தாத்தாக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, எங்கள் பாட்டி என் மேலே வச்சுக்கிற பாசத்தினால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலாமா நீ அப்படின்னு சொல்லி கே.